ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய Pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாம் இன்னைக்கு Sakkarai Pongal, Kalkandu Pongal, Ven Pongal இந்த மூணுமே எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். குக்கரில் மொத்தமாக அரிசியை வேக வச்சு இந்த மூணு விதமான பொங்கலை நம்ம செய்ய போகிறோம். வரக்கூடிய பொங்கலுக்கு இந்த மூணு விதமான பொங்கலையும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் 125 ml கப்பில் 3 கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் இந்த கப்பில் தான் அரிசி அளந்து எடுக்கிறதால வெல்லம், தண்ணீர் எல்லாமே இந்த கப் அளவிலே தான் எடுத்துக்க போகிறேன். மூணு விதமான Pongal செய்கிறதால 3 கப் அரிசி சேர்த்துக்கிறேன். ஒவ்வொரு பொங்கலுக்குமே 1 கப் அரிசி அளவீடாக நம்ம எடுத்துக்கலாம். அரிசியை 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். 1 கப் பச்சரிசிக்கு 3 கப் தண்ணீர் நம்ம சேர்த்துக்கணும். நம்ம இங்கே 3 கப் பச்சரிசி சேர்த்துருக்கதால 9 கப் தண்ணீர் சேர்க்கணும். 9 கப் தண்ணீர் சேர்த்ததுக்கு அப்புறமா 3 பிஞ்சு உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கறதால பொங்கலோட டேஸ்ட்டை இன்னும் அதிகமாக்கி கொடுக்கும். உப்பு நம்ம அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது. 1 கப் அரிசிக்கு 1 பிஞ்ச் உப்பு ரேஷியோவில் நம்ம 3 பிஞ்ச் உப்பு சேர்த்தா போதும். நெக்ஸ்ட்டு குக்கரை மூடி ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டவ் ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். குக்கர் 4 விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. குக்கர் விசில் வந்து அடங்குறதுக்குள்ளே Pongal செய்கிறதுக்கான மற்ற ப்ரிப்பரேஷன்ஸை நம்ம செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம Sakkarai Pongal செய்கிறதால Sakkarai பொங்கலுக்கான ப்ரிப்பரேஷன்ஸை செஞ்சிடுவோம். ஒரு கடாயில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அரிசி அளந்த அதே கப்லேயே அரை கப் பாசிப்பருப்பும் சேர்த்துடலாம். ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு பாசிப்பருப்பை நம்ம ஃப்ரை பண்ணணும். பாசிப்பருப்போட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வாசமும் நல்லா வருது. பாசிப்பருப்பு இந்த அளவு வறுபட்டால் போதும். நெக்ஸ்ட் இதில் நம்ம 3 கப் தண்ணி சேர்த்துக்கணும். அரை கப் பச்சரிசிக்கு நம்ம 3 கப் தண்ணி சேர்த்து வேக விடணும். அப்போ தான் பாசிப்பருப்பு நல்லா வெந்து வரும். பாருங்கள், பாசிப்பருப்பு இப்போ பாதி அளவு வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது பருப்பில் தண்ணீரெல்லாம் நல்லா வற்றி பாசிப்பருப்பும் நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. பருப்பு லேசாக மசிச்சு விட்டுட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் 2 கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நம்ம 1 கப் அரிசிக்கு 2 கப் வெல்லம் சரியான அளவாக இருக்கும். 1 கப் தண்ணீரும் சேர்த்து வெல்லத்தை சூடு பண்ணிடலாம். வெல்லம் பாகுப்பதம் எதுவுமே நம்ம பார்க்க தேவையில்லைங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு குக்கரில் பார்த்தீங்கன்னா 4 விசில் வந்து குக்கரில் ப்ரெஷரும் அடங்கியிருக்கு. குக்கரை ஓப்பன் பண்ணிடுறேன். அரிசி நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், அரிசி நல்லா மாவாக வந்துருச்சு. இனி வேக வச்ச சாதத்தை நம்ம 3 பாகமாக பிரிக்கணும். வேக வச்ச சாதத்தை 3 பாகமாக நான் பிரிச்சுக்கிறேன். ஒவ்வொரு பொங்கலுக்கான சாதத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுடுவோம். ஃபஸ்ட்டு Ven Pongal செய்கிறதுக்காக இந்த பவுலில் நான் சாதத்தை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு Kalkandu பொங்கலுக்கான போர்ஷனை தனியாக எடுத்து வச்சிடலாம். மூணாவது போர்ஷன் இது Sakkarai பொங்கலுக்கானது.
நெக்ஸ்ட்டு குக்கரை ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துடலாம். வெல்லத்தில் கொஞ்சம் அழுக்கு இருக்கிறதால வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணி தான் நம்ம சேர்த்துக்கணும். பாருங்கள், இவ்வளோ அழுக்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பையும் சேர்த்துடலாம். பச்சரிசி சாதம், வெல்லம், பாசிப்பருப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். 1 கப் பச்சரிசிக்கு 2 கப் வெல்லம், அரை கப் பாசிப்பருப்பு சேர்த்து நம்ம இந்த Sakkarai Pongal செஞ்சோன்னா Sakkarai பொங்கலோட டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். Sakkarai Pongal ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போதே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேமில் வச்சோன்னா முந்திரி பருப்பு கருகி போயிட வாய்ப்பு இருக்குது. அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு முந்திரி பருப்பை ஃப்ரை பண்ணலாம். முந்திரி பருப்பு பாதி வந்ததுமே கொஞ்சம் ட்ரை கிரேப்ஸும் சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு ட்ரை கிரேப்ஸ் ரெண்டுமே நல்லா வெந்துடுச்சு. இனி இதை Sakkarai பொங்கலில் சேர்த்துடலாம். 4 ஏலக்காவும் இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, Sakkarai Pongal ரெடி பண்ணிட்டோம். திகட்டாத இனிப்போட இந்த Sakkarai Pongal அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நாம் Kalkandu Pongal செய்ய போகிறோம். Kalkandu Pongal செய்கிறதுக்கு எடுத்து வச்ச பச்சரிசி சாதத்தை ஸ்டவ்வில் வச்சிடலாம். இது கூட 2 கப் பாலும் சேர்த்துக்கிறேன். இந்த Kalkandu Pongal செய்கிறதுக்கு நான் அன்றைக்கி கட்டி Kalkandu தான் எடுத்துக்கிறேன். இந்த கட்டி கல்கண்டுக்கு பதிலாக டைமண்ட் Kalkandu இல்லை பனங்கல்கண்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். 1 கப் பச்சரிசிக்கு 1.75லேருந்து 2 கப் Kalkandu வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஹீட்லேயே வச்சுடுங்க. நாம் சேர்த்த Kalkandu, பால் எல்லாமே பச்சரிசி சாதத்தில் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சின்ன சின்ன உருண்டைகள் இருந்தாலும் அதை வந்து உடச்சி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. Kalkandu பார்த்தீங்கன்னா பாதி கரைஞ்சிருக்கு, இன்னும் கொஞ்சம் கரையாமல் தான் இருக்குது. ஸோ லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த Kalkandu எல்லாமே நல்லா கரைஞ்சி பொங்கலும் தேவையான அளவு வச்சிருக்கு. இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு Sakkarai பொங்கலுக்கு முந்திரி பருப்பு, ட்ரை கிரேப்ஸை நெய்யில் எப்படி வறுத்து சேர்த்தோமோ அதே மாதிரியே இதுலையும் முந்திரி பருப்பு, ட்ரை கிரேப்ஸை வறுத்து சேர்த்துடலாம். 4 ஏலக்காவை இடித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து பொங்கலை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். அவ்வளோதாங்க, சுவையான Kalkandu Pongal ரெடி பண்ணிட்டோம். பொங்கலுக்கு ஒரே மாதிரி Sakkarai Pongal மட்டும் செய்யாமல் ஒரே டைமில் இந்த மாதிரி நம்ம 3 வெரைட்டியாக Pongal செஞ்சோன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம Ven Pongal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வெண்பொங்கலை Sakkarai Pongal கூடவும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா பருப்பு குழம்பு கூட இந்த Ven Pongal வச்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த Ven Pongal செய்கிறது ரொம்பவே ஈஸி தாங்க. வெண்பொங்கலுக்காக நம்ம எடுத்து வச்ச பச்சரிசி சாதத்தில் அரை மூடி தேங்காவை துருவி சேர்த்துக்கணும். தேங்காவை நம்ம நிறைய சேர்த்துட்டோன்னா Ven Pongal சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் துருவலும் பச்சரிசி சாதமும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க, Ven Pongal ரெடி பண்ணிட்டோம். நாங்கள்லாம் என்ன பண்ணுவோன்னா, இந்த Ven Pongal செய்கிறப்ப பருப்பு குழம்பும் வச்சுடுவோம். வெண்பொங்கலுக்கு பருப்பு குழம்பு காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். பருப்பு குழம்புக்கு பதிலாக சாம்பார், புளிக்குழம்பு கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். மொத்தமாக அரிசியை வேக வச்சு 3 விதமான Pongal நம்ம செஞ்சுருக்கோம். 3 பொங்கலோட டேஸ்ட்டுமே டிஃப்ரெண்ட்டாக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு 3 பொங்கலுமே எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.